Hi viewers, எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு வரணும்னு ஒரு பதிவு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. என்னென்னா, இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த கோவில். ஏன்னா கோவில் வாசலில் தான் எனக்கு திருமணம் ஆகுச்சு. இந்த மண்டபம் நான் காமிக்கட்டுமா உங்களுக்கு? இந்த மண்டபம் தான். இந்த மண்டபத்தில் தான் எனக்கு திருமணம் ஆகப்பட்டது. அதனால் எனக்கு இந்த கோவில், இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி. பாருங்கள், 16 கால் மண்டபம் சத்திரம். இது ஆசாரிங்களுக்கு மட்டும் இந்த திருமணம். இங்கே எங்களுக்கு மட்டும் இந்த இடத்துல திருமணம் ஆகும், வேறு யாருக்கும் இல்லை. எங்களுக்கு மட்டும், ஆச்சாரிகள் மட்டும் இந்த இடத்துல திருமணம் ஆகும். இன்னும் அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் வாசல்லையே திருமணம் ஆகினா அது ரொம்ப அவ்வளோ ஒரு இந்த கோவிலுக்கும் எனக்கும் ஒரு ஈர்ப்பு. அதனால் எனக்கு இந்த பதிவு ரொம்ப நாளாக போடணுன்னு ஆசை. பாருங்கள், எல்லாம் சுற்றி பாருங்கள். பாருங்களா, இந்த கோவிலுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு எனர்ஜி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். லாங்கு வீடியோ போடணுன்னு எனக்கு ஒரு ஆசை. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். மக்களே மக்களே பாருங்கள், கடைகள்லாம் இருக்கா? இதில் தான் எனக்கு திருமணம் ஆச்சு. காஞ்சி அம்முக்குட்டிக்கு திருமணமான மண்டபம் இதுதான். எல்லோரும் பாருங்கள், கோவில் வாசல்லையே திருமணம் ஆகிறது அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? சூப்பராக இருக்கும். இதில் தான் நான் முத முதல்ல வந்து காஞ்சிபுரத்தில் காலடி வைத்தது. காஞ்சிபுரத்தில் காலடி வைத்தது நான் இந்த சத்திரம்தான் இல்லைங்களா? ஆ சரி, எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 19 வருஷத்துக்கு முன்னாடி இதில் கல்யாணம் ஆச்சு. அதனால் எனக்கு ஒரு இந்த மண்டபம் பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த திண்ணை பார்த்தீங்களா, திண்ணையெல்லாம் இருக்குது. இதில் தான் எனக்கு திருமணம் ஆச்சு. ஆனால் என் பிள்ளைங்களுக்குமே இதில் தான் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. பார்த்தீங்களா, சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ ராசி. ஆமாம், நல்லா தான் இருக்கேன். எனக்கு இந்த மண்டபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பதிவு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. என் பிள்ளைங்களுக்கு பண்ணும்போது இதுக்கு ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்னு இருக்கேன். ஓகேங்களா? இதுதான். இதில் தான் எனக்கு வந்து லைட்டு போட முடியுமா? லைட்டு போட முடியுமா? இருட்டாக இருக்குது. இதில் தான் திருமணம் ஆகுது மேடை. எனக்கு திரும்ப இது வந்து அந்த ஃப்ளாஷ்பேக், 20 வருட ஃப்ளாஷ்பேக் வந்து எனக்கு ஒரு ஞாபகமாக இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பாய், சியூ. இந்த பதிவுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கணும்னு நினச்சேன். பாய், சியூ.